முதுகுளத்தூர் அருகே மின்சாரமின்றி மண்ணெண்ணெய் விளக்கில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் அவதியிலேயே வாழ்ந்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே சண்முகநாதபுரம் கிராமத்தில் விவசாய கூலி தொழில் செய்து வரும் சுமார் முப்பது குடும்பங்கள் மின்சாரம், சாலை வசதிகளின்றி கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மண்ணெண்ணெய் விளக்கை வைத்து ஒவ்வொரு இரவையும் கடந்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு பின்னர் வீடுகள் கட்டி சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் இவர்கள் மின்சாரம், சாலை வசதி ஏற்படுத்தி தர கோரி மாவட்ட ஆட்சியர், தாசில்தார் உள்ளிட்ட அதிகாரிகளிடமும் எம்எல்ஏ, எம்பிக்களிடமும் பலமுறை மனு கொடுத்தும் எந்த பலனும் இல்லை என புகார் தெரிவிக்கின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இப்போ இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஐம்பது வருஷமாக, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக அடிப்படை வசதின்றதே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே செஞ்சு தரல. ஒரு பாதையாக இருந்தாலும் சரி, மின்சார வசதி, ஒரு தண்ணி வசதி, ஒரு மயான வசதி, இப்படி ஒரு அடிப்படை வசதின்றது பார்த்திங்கன்னா சுத்தமாகவே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது.
பள்ளி மாணவ மாணவிகள் கூட்டாக ஒரே இடத்தில் அமர்ந்து தீப்பந்தத்தை வைத்து ஆதிகால மனிதர்கள் போல பள்ளி பாடங்களை படித்து வருகின்றனர்.
என் பிள்ளைகளும் ரொம்ப க கஷ்டப்படுதுங்க படிக்கிறதுக்கு, கரண்டே இல்லாமல் படிக்கிறது. எங்களுக்கு மண்ணெண்ணெய் விளக்குதே, அதுவும் அமர்ந்துருச்சுன்னா மெழுகுலதான் இப்போ படிக்குதுங்க. மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வரேன், பத்து பத்து ரூபாய்க்கு மெழுகுதே வாங்கியாந்து படிக்குதுங்க.
மேலும் பாம்பு, தேள், பூரான் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் மின்சார வசதி இல்லாததால் வீடுகளுக்குள் வருவதால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்பட்டு வருவதாக கூறும் மக்கள் குழந்தைகள் தூக்கமின்றி தவிப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
நைட்டு இருட்டாக இருக்குன்றதுனால குழந்தைங்க தூங்குறதுக்கோ இல்லை மற்ற பெரியவங்க வயசானவங்க வந்து வாழ்கிறதுக்கோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நிறையா குழந்தைங்க வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா விஷக்கடி, பாம்பு பூச்சினால நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. எவ்வளவோ இன்னல்களை அனுபவிச்சுட்டு தான் சார் வர்றோம்.
எனவே அரசு நடவடிக்கை எடுத்து ஆதிகால மனிதர்கள் போல் இரவை தீப்பந்தம் வைத்தும் மண்ணெண்ணெய் விளக்கை வைத்தும் கடந்து வரும் தங்களுக்கு மின்சாரம் வழங்க வேண்டுமென கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து பரமக்குடி கோட்டாட்சியர் முருகனிடம் கேட்டபோது இன்னும் ஓரிரு வாரங்களில் மின்சாரம் வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.